உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 11ஆம் வாரம் சனி. முதல் வாசகம் 2 குறிப்பேடு இயல் 24 இறைவாக்கியங்கள் 17 முதல் 25 முடிய. இறைவனது பிரதிநிதிகளாகவே அரசர்கள் மக்களை ஆண்டு வந்தனர். இறைவனுடன் மக்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை பழுதற காப்பது அவர்களது கடமை. வழிபாடு, நம்பிக்கை, கடவுளின் கற்பனைகள் ஆகியவற்றை கட்டி காப்பது அரசியல் பணியை விட முக்கியமானது என்பதை உணர்த்துகிறது குறிப்பேடு. யோவாசின் தவறான போக்கையும் இறைவாக்கினரை கொன்ற அவனது இழிச்செயலையும் அதற்காக அவன் பெற்ற தண்டனையையும் விளக்குகிறது இன்றைய வாசகம். யோவாசின் சிலை வழிபாடு. தலைமைக்குரு யோயாதாவின் அறிவுரையால் யோவாசு இறைவனுக்கு ஏற்புடையவராக திகழ்ந்தார். ஆனால் அவரது மரணத்திற்கு பின் மக்களுடன் சேர்ந்து கொண்டு சிலை வழிபாட்டின் நாட்டம் கொண்டான். சிலை தோப்புகள் அமைக்கப்பட்டன. கடவுள் கோபம் கொண்டார். மனம் திரும்பி தன்னிடம் வரும்படி செய்ய சக்கரியாவை அனுப்பினார் கடவுள். சக்கரியா மக்களை நோக்கி, நீங்கள் ஆண்டவரின் கற்பனைகளை மீறுவது ஏன்? அதனால் உங்களுக்கு நன்மை ஒன்றும் வராது. நீங்கள் ஆண்டவரை புறக்கணித்தால் அவரும் உங்களை புறக்கணிப்பார் என்றார். இதை கேட்ட மக்கள் அவருக்கு எதிராக சதி செய்து அரசரின் கட்டளைப்படி ஆலய முற்றத்தில் அவரை கல்லால் எறிந்து கொன்றனர். அவரும், ஆண்டவர் இதை பார்க்கிறார், அதற்கு பழி வாங்குவார் என்று சொல்லிக்கொண்டே இறந்தார். தம் விருப்பம் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக இறை வாக்குரைத்தவர்களை கல்லால் எறிந்து கொன்ற கயமைத்தனத்தை இஸ்ராயல் வரலாற்றில் காண்கிறோம். அதே வேளையில் இறைவனின் பொறுமையையும் மக்களை தண்டித்தாவது திருத்த இறைவன் எடுத்த முயற்சிகளையும் இஸ்ராயல் வரலாறு குறிப்பிட தவறவில்லை.
இஸ்ராயல் இனம் சிலைகளை வணங்கினர். படைப்பாளர் இருக்க வேண்டிய இதய பீடத்தில் அவை அரியணை ஏறின. நமது நிலையும் இதையே எதிரொலிக்கலாம். நாம் திருமுழுக்கின் வழியாக இறைவனின் ஆலயமானோம், கிறிஸ்துவின் மறையுடலானோம், தூய ஆவியின் பீடமானோம். நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? 1 கொரிந்தியர் 3:7. நீங்களோ கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள். 1 கொரிந்தியர் 12:27. நாம் இறைவனை எம் இதய பீடத்தினின்று அகற்றிவிட்டு பெண்ணையும் பொன்னையும் பதவியையும் தான் என்ற ஆணவத்தையும் அங்கு அமர செய்து அவற்றிற்கு வழிபாடு செய்யவில்லையா? நம் இதயங்கள் இறைவனுக்காக படைக்கப்பட்டவை. அதை அவரால் நிரப்பும் வரை நமக்கு நிம்மதி இருக்காது என்பதை உணர வேண்டும். நாம் திருமுழுக்கில் கொடுத்த வாக்குறுதியை நாம் நாள்தோறும் நினைவில் கொள்கிறோமா? கடவுளின் தண்டனை. மக்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை நல்வழிப்படுத்தவே இறைவன் இறைவாக்கினர்களை அனுப்பினார். இறைவாக்கினர்கள் கசப்பான உண்மைகளை கூறிய பொழுது அவர்களை கல் எறிந்து கொன்றனர் மக்கள். நேர்மையாளரான ஆபேலின் இரத்தம் முதல் திருக்கோவிலுக்கு நேர்மையாளரான ஆபேலின் இரத்தம் முதல் திருக்கோவிலுக்கும் பலிபீடத்திற்கும் நடுவே நீங்கள் கொன்ற பரக்கியாவின் மகன் சக்கரியாவின் இரத்தம் வரை இம்மண்ணில் சிந்தப்பட்ட நேர்மையாளர் அனைவரும் இரத்த பழியும் உங்கள் மேல் வந்து சேரும் என்று கூறுகின்றார். மத்தேயு 23:35. யோவாஸ் செய்நன்றி கொன்றவன் தனக்கு அறிவுரை கூறி நன்னெறிப்படுத்திய சக்கரையாவை கொன்றான். ஆண்டவர் இதை பார்க்கிறார், அதற்கு பழி வாங்குவார் என்று அவரது கூக்குரல் பலித்தது. யோவாசின் பணியாட்களே அவனை கொன்று போட்டனர். இறைவனது திருச்சட்டங்களை மீறுபவர் தண்டனை நின்று தப்பவே முடியாது. இவ்வுலகில் நமக்கு வழிகாட்டி தேவை. திரு அவையே நமது தாயும் ஆசிரியருமாய் விளங்குகிறாள். அன்று இறைவாக்கினர் செய்த பணியை திரு அவை இன்று திருச்சபையும் நமது ஞான மேய்ப்பர்களும் செய்கின்றனர். அவர்களது உரைக்கு செவிசாய்ப்போமா? இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 6, இறை வாக்கியங்கள் 24 முதல் 34 முடிய.
மனிதன் கவலையின் களஞ்சியம். தன் உணவு உறைவிடம் பற்றி, தன் குடும்பத்தினர் எதிர்காலம் பற்றி கவலைப்படுவது, அவர்களுக்காக சேமித்து வைப்பது நல்லதுதான். இவ்வுலக வாழ்வு சேமிப்பு பற்றி அளவுக்கு மிஞ்சி கவலைப்படுவதை நாம் தவிர்க்க வேண்டும். அளவு கடந்த கவலை. நம்மை படைத்தவர் இறைவன். நாம் பெற்றுள்ள வாழ்வு அவரது, சுவாசிக்கும் காற்று அவரது. நமக்கு உடல் அளித்தவர், உயிர் கொடுத்தவர், அவை வாழ வளர உணவும் அளிப்பார் என்பது உறுதி. அப்படியே நாம் உடலை மூட உடையும் கொடுப்பார் என்று நம்ப வேண்டும். வானத்து பறவைகளும் கானகத்து மலர்களும் தேவையற்ற கவலையை தவிர்க்க நமக்கு கற்பிக்கின்றன. ஆனால் இவை இறைவன் நம்மை காப்பார் என்று சோம்பி திரிவதில்லை. நாள்தோறும் உழைக்கின்றன. எனினும் எதிர்காலம் பற்றிய கவலை இல்லை. அவை கண்ணீர் வடிப்பதில்லை. அப்படியே நாமும் உழைக்க வேண்டும். வாழ்வு பற்றிய வீண் கவலையை தவிர்க்க வேண்டும் என்கிறார். எனவே திருப்பாடல் கூறுகிறது, எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையை நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர். நீர் உமது கையை திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறீர். 145:15-16. மனிதனின் வாழ்வு காலம் இறைவனது கையில் உள்ளது. எவனும் கவலைப்படுவதால் தன் வாழ்வுக்கு ஒரு நிமிடத்தை கூட கூட்ட முடியாது. மிதமிஞ்சிய கவலை நாத்திகத்தின் அவிவிசுவாசத்தின் மறுமதிப்பாகும். ஏனெனில் இறைவன் இல்லை அல்லது அவர் இருந்தாலும் இவ்வுலகம் பற்றி அவர் கவலைப்படுவதில்லை என்பதுதான் நாத்திகத்தின் வாதம். ஆனால் பரமத்தந்தை மீது பாசம் கொண்டுள்ள நாம் அவரது தெய்வீக பராமரிப்பை பற்றி ஐயுறுவது தெய்வ நிந்தனையாகும். அதனால் எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுப்போம் என்று கவலைப்பட வேண்டாம் என்கிறார் இயேசு. நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் 121:8. வாடும் முகம் கண்டு என்னை வாடாமலே காத்த நீடும் கருணை நிறைவே பராபரமே என்று பாடுகிறார் தாயுமானவர்.
கவலையை ஒழிக்க கர்த்தர் கூறும் வழி, உணவை விட இறையரசில் இடம்பெறுவது மிகவும் முக்கியம். இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவன் இறையரசில் இருக்கிறான். எனவே அவரது சித்தத்தை அறிந்து அதை ஏற்று செயல்படுத்துபவன் கவலையினின்று விடுபடுகிறான். ஆகவே கடவுளின் அரசையும் அவருக்கு ஏற்புடையதையும் முதலில் தேடுங்கள், இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்கிறார் இயேசு 3:3. தாயின் மேல் அன்பும் நம்பிக்கையும் கொண்டு அவள் விருப்பத்தை நிறைவேற்றும் சிறுவன் தனக்கு வேண்டியதை தாய் பார்த்து கொள்வாள் என்ற மன நிறைவுடன் வாழ்கிறான். அப்படியே இறைவனின் அன்பும் நம்பிக்கையும் கொண்டு இறையரசை தேடுபவன் அனைத்தையும் அவரிடம் ஒப்படைத்து விடுகிறான். கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து எங்கும் கட்புலனுக்கு எவ்வளவும் காணாதிருந்து எங்கும் உட்புலனாய் நின்ற ஒன்றை உய்த்தறி நீ புல்லறிவே என்று சித்தர் பாடுகிறார். அன்றாட வாழ்வை அன்றைக்கென வாழ்பவன் கவலையினின்று விடுபடுகிறான். நாளை நடப்பதை நாம் அறிவோம். கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும். நிகழ்காலத்தில் நிம்மதியுடன் வாழ்வோம். நாளைய தினத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நாளைய தினம் தன்னை பற்றி கவலை கொள்ளும். அன்றைய தொல்லை அன்றன்றைக்கு போதும். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.